சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றுமொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஹமாஸ் அமைப்பை அழித்தே தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி Israel உம் அமெரிக்காவும் கூட்டு சேர்ந்து நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் சேர்ந்து ஈரானுக்கு எதிரான வேலைகளை முடிப்பதாக Israel பிரதமர் சபதம் செய்திருக்கிறார். இவற்றுக்கிடையில் லெபனானில் இருந்து இஸ்ரேலிய ராணுவமானது பிப்ரவரி பதினெட்டாம் தேதி, அதாவது நாளை முழுமையாக வெளியேற வேண்டும் என்று ஹிஸ்புல்லா அமைப்பு வலியுறுத்தி இருக்கிறது. இவற்றுக்கிடையில் ரஷ்யாவின் தாக்குதலுக்கு எதிராக அமெரிக்காவினுடைய ஆதரவு இல்லாமல் உக்ரைனால் செயல்பட முடியாது அப்படின்னு சொல்லி யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறார். மறுபுறம் நேட்டோ மீது ரஷ்யா போர் தொடுப்பதற்கான திட்டத்தை வகுத்து வருவதாகவும் ஜெலன்ஸ்கி பகிரங்கப்படுத்தியிருக்கிறார். இறுதியாக ரஷ்யர்கள் ஹிட்லரை, நெப்போலியனை தோற்கடித்தவர்கள் அப்படின்னு சொல்லி ரஷ்யாவை விட்டுக் கொடுக்காமல் பேசியிருக்கிறார் அமெரிக்க ஜனாதிபதி donald trump. இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் விரிவாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். Israel காசா இடையே தற்காலிக போர் நிறுத்தம் அமுலில் இருக்கிறது. இந்த போர் நிறுத்தம் தொடர்பான ஒப்பந்தத்தின்படி தொன்னூறு நாள் போர் நிறுத்தம் செயல்பாட்டில் இருக்கிறது. Israel இல் இருந்து பாலஸ்தீன சிறை கைதிகளும் காசாவில் செயல்படுகின்ற ஹமாஸ் அமைப்பினர் Israel பணைய கைதிகளையும் விடுவித்து வருகிறார்கள். இந்த போரை நிரந்தரமாக நிறுத்த அமெரிக்க ஜனாதிபதி donald trump முடிவெடுத்திருக்கிறார். அதன்படி காசாவை அமெரிக்கா கைப்பற்றும், காசாவில் அமெரிக்கா வீடுகளை கட்டிக் கொடுத்து வேலை வாய்ப்புகளை அங்கு உருவாக்கி காசாவை மிகச்சிறந்த முறையில் கட்டியெழுப்பும் அப்படின்னு சொல்லியும் காசாவில் இருக்கின்ற மக்களை எகிப்து, ஜோர்டான் உள்ளிட்ட நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் donald trump ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். இதனை Israel பிரதமர் benjamin netanyahu அமோகமாக வரவேற்ற நிலையில் மத்திய கிழக்கு நாடுகளின் தலைவர்களோ அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். காசா மக்களை ஒருபோதுமே வெளியேற்றக்கூடாது என்று அவர்கள் டொனால்ட் ட்ரம்புக்கு கோரிக்கையையும் விடுத்தார்கள். இதற்கிடையே ட்ரம்பினுடைய இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற தலைவர்களை சமாதானம் செய்கின்ற வகையில் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் Marco Rubio அந்த தலைவர்களை விஜயம் செய்து அந்த தலைவர்களை சந்தித்து பேசுவதற்கு இருக்கிறார். இதற்கான சுற்றுப்பயணத்தை அவர் நேற்று தொடங்கி இருக்கிறார். அதன்படி அவர் நேற்று Israel உக்கு சென்றிருக்கிறார். Israel இல் ஜெருசலேமில் Marco Rubio மற்றும் Israel பிரதமர் benjamin netanyahu ஆகியோர் சந்தித்து பேசியிருக்கிறார்கள். அதன் பிறகு இருவருமே கூட்டாக பத்திரிகையாளர் சந்திப்பையும் நடத்தியிருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் Marco Rubio காசாவில் செயல்பட்டு வருகின்ற ஹமாஸ் அமைப்பிற்கு கடும் எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். அதாவது டொனால்ட் ட்ரம்பை போலவே அவரும் ஹமாஸ் அமைப்பினரை மிரட்டியிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி Israel இல் இருந்து பிடித்துச் செல்லப்பட்ட டஜன் கணக்கான பணைய கைதிகளை இன்னும் ஹமாஸ் அமைப்பு முழுமையாக விடுவிக்கவில்லை. அவர்களை விடுவிக்காவிட்டால் நரகத்துக்கான அனைத்து வாயில்களும் திறக்கப்படும். ஹமாஸ் ஆனது ஒரு இராணுவம் போன்றோ அல்லது அரச படை போன்றோ செயல்பட முடியாது. வன்முறை, அச்சுறுத்தல் உள்ளிட்டவற்றை கையில் எடுக்கும் போது அமைதி என்பது சாத்தியமற்றதாகிவிடும். இதனால் அதுபோன்ற செயல்கள் மொழிகளை ஒழிக்க வேண்டும் என்றும் வன்முறை சார்ந்த பேச்சுக்கள் போரில் பெரும் அழிவுகளை தந்துவிடும். அத்தோடு காசாவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்ற ஹமாஸ் அமைப்பு முழுமையாக ஒழிக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அவ்வாறு ஒழிக்கப்பட்டால் மட்டுமே தற்போதைய இந்த போர் நிறுத்தத்தை எதிர்காலத்திலும் தொடர முடியும் என்று அவர் சுட்டிக்காட்டியிருப்பது பதற்றத்தை அதிகரித்திருக்கிறது. இதேவேளை காசா பகுதியில் ஒரு பொதுவான உத்தியில் Israel உம் அமெரிக்காவும் முழு ஒத்துழைப்புடன் செயல்படுவதாக இஸ்ரேலிய பிரதமர் benjamin netanyahu தெரிவித்திருக்கிறார். பதினைந்து மாதங்களுக்கு மேலான Israel இனுடைய ஆக்கிரமிப்பை முடிவிற்கு கொண்டு வந்த போர் நிறுத்தம் காசாவில் இருந்த போதுமே காசாவில் அதன் ராணுவ நோக்கங்களை அடைவதற்கான Israel இனுடைய உறுதிப்பாட்டை நெதன்யாகு மீண்டுமே உறுதிப்படுத்தி இருக்கிறார். Israel உக்கு ரூபியோ அளித்த தெளிவான ஆதரவுக்கு நன்றி தெரிவித்திருக்கின்ற நெதன்யாகு, ட்ரம்ப் தலைமையின் கீழ் Israel உம் அமெரிக்காவும் காசாவில் ஒருங்கிணைந்த ஒரு மூலோபாயத்தை பகிர்ந்து கொள்கின்றன என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் ஆதரவுடன் ஈரானுக்கு எதிரான வேலையை முடிக்கப் போவதாக Israel பிரதமர் benjamin netanyahu சபதம் செய்திருக்கிறார். marco rubio மற்றும் Israel பிரதமர் benjamin netanyahu ஆகியோர் இணைந்து நடத்திய பத்திரிகையாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். கடந்த பதினாறு மாதங்களில் Israel ஈரானினுடைய பயங்கரவாத அச்சுக்கு ஒரு பெரிய அடியை கொடுத்திருக்கிறது. ஜனாதிபதி ட்ரம்பின் வலுவான தலைமையின் கீழ் நாங்கள் முழு வேலையையும் முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லியும் அதில் எந்த சந்தேகமும் இல்லை என்றும் நெதன்யாகு திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். மேலும் ஒருபோதுமே அணுசக்தி ஈரான் இருக்க முடியாது என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் marco rubio கூறியிருக்கிறார். நாம் ஹமாஸை பற்றி பேசினாலும் சரி, ஹிஸ்புல்லாவை பற்றி பேசினாலும் சரி, மேற்கு கரையில் வன்முறையை பற்றி பேசினாலும் சரி, சிரியாவில் ஸ்திரத்தன்மை பற்றி பேசினாலும் சரி, ஈராக்கில் இருக்கின்ற போராளிகளை பற்றி பேசினாலும் சரி, இந்த பிரச்சனைகளில் ஏதேனும் ஒன்றை பற்றி பேசினாலும் சரி, அவர்கள் அனைவருக்கும் ஒரு பொதுவான கருப்பொருள் இருக்கிறது. அதுதான் ஈரான். ஈரானானது கவனிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ரூபியோ கூறியிருக்கிறார். மதிப்பீடுகளை நன்கு அறிந்த வட்டாரங்களின்படி இந்த ஆண்டு ஈரானினுடைய அணுசக்தி திட்டத்தின் முக்கியமான வசதிகளை Israel தாக்க முயற்சிக்கும் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைப்புகள் சமீபத்தில் பைடன் மற்றும் ட்ரம்ப் நிர்வாகங்களுக்கு எச்சரித்ததாக சொல்லப்பட்டது. ராணுவ பலத்தை பயன்படுத்தவே Israel விரும்புவதாக கூறப்படுகிறது. ஆனால் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினுடைய தற்போதைய ஈரானுடனான சமாதான ஒப்பந்தத்திற்கான விருப்பமானது இதற்கு எதிராக இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் சமீபத்திய அமெரிக்க உளவுத்துறை ஈரானிய அணுசக்தி தளங்கள் மீதான பெரிய தாக்குதல்கள் மத்திய கிழக்கில் ஒரு பரந்த போர் வெடிக்கும் அபாயத்தை அதிகரிக்கக்கூடும் என்று எச்சரிக்கிறது. ஒட்டுமொத்தமாக ஈரானில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான பரந்த இலக்கை Israel இன்னமுமே தொடர்ந்து வருவதாக சமீபத்திய உளவுத்துறை அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இந்த மாதம் அமெரிக்க அதிபர் காசாவை கையகப்படுத்த முன்மொழிந்து பாலஸ்தீனர்களை பேரழிவிற்கு உள்ளான பகுதியிலிருந்து வெளியேற்றி காசாவை கட்டமைக்கப் போவதாக வெளியிட்ட அறிவிப்பு பெரும் புயலை தூண்டியதோடு பலரை அதிர்ச்சியிலும் ஆச்சரியத்திலும் ஆழ்த்தியிருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் ரூபியோ கூறியிருக்கிறார். இதே நேரம் இந்த திட்டத்தை அமெரிக்க ஜனாதிபதி donald trump அறிவிப்பதற்கு முன்பே அந்த திட்டம் குறித்து தனக்கு தெரியும் என்று நெதன்யாகு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் போது தெரிவித்திருக்கிறார். அது எங்களுக்கு ஆச்சரியமாக இல்லை, நாங்கள் அதை பற்றி முன்பே அறிந்திருந்தோம், அது தொடர்பாக விவாதித்திருக்கிறோம் என்று அவர் கூறியிருப்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. மறுபுறம் லெபனான் ஹிஸ்புல்லா இயக்கத்தின் பொதுச் செயலாளர் ஷேக் நயீம் ஹாசிம் இஸ்ரேலிய படைகள் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி, அதாவது நாளை, லெபனானில் இருந்து முழுமையாக வெளியேற வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார். லெபனான் ஹிஸ்புல்லா இயக்கத்தின் பொதுச் செயலாளரான ஷேக் நயீம் ஹாசிம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு உரை நிகழ்த்தியிருக்கிறார். அதன் போதே லெபனான் உட்பட பிராந்தியத்தில் எதிர்ப்பை ஈரானானது ஆதரிக்கிறது என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். தியாகிகளினுடைய ரத்தம் எதிர்ப்பினுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் என்று குறிப்பிட்டிருக்கின்ற அவர்கள், நாங்கள் சரணடைய போவதில்லை, தோற்கடிக்கப்படவும் மாட்டோம் என்றும் கூறியிருக்கிறார். லெபனானுக்கு ஈரானிய விமானங்களை மீண்டும் தொடங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கின்ற ஹாசிம், ஈரானிய விமானங்கள் தரையிறங்குமாக இருந்தால் லெபனான் பிரதமரை ஓடுபாதையில் தாக்குவோம் என்று Israel மிரட்டியதையும் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் பிப்ரவரி பதினெட்டாம் தேதியன்று இஸ்ரேலிய படைகள் லெபனானில் இருந்து முழுமையாக விலக வேண்டும் என்று அவர் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் அமெரிக்காவின் ஆதரவு இன்றி ரஷ்யாவின் தாக்குதலை எதிர்கொள்வதில் சிரமம் இருப்பதாக உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கருத்து தெரிவித்திருக்கிறார். சமீபத்தில் அளித்த பேட்டியொன்றில் உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி அமெரிக்காவின் கணிசமான உதவி இல்லாமல் ரஷ்யாவின் தற்போதைய தாக்குதலை எதிர்கொள்கின்ற உக்ரைனின் திறனை பற்றி ஆழ்ந்த கவலை தெரிவித்திருக்கிறார். என்பிசியின் மீட் the press நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்கவிருந்ததன் முன்னோட்டமாக வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட்ட ஒரு நேர்காணல் பகுதியில் ஜெலன்ஸ்கி இந்த கடினமான சூழ்நிலையை ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதில் ஒருவேளை இது மிகவும் கடினமாக இருக்கும், நிச்சயமாக அனைத்து கடினமான சூழ்நிலைகளிலும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் அமெரிக்காவினுடைய ஆதரவு இல்லாமல் உயிர் வாழ்வதற்கான வாய்ப்பு எங்களுக்கு மிகவும் குறைந்த அளவிலே இருக்கிறது என்றும் ஜெலன்ஸ்கி பேசியிருக்கிறார். மேலும் ரஷ்யா ஆக்கிரமிக்கப்பட்ட அனைத்து பிரதேசங்களில் இருந்து பின்வாங்க வேண்டும் என்றும் மாஸ்கோ மீண்டும் ஆக்கிரமிக்காமல் இருக்க உக்ரைன் நேட்டோ உறுப்புரிமை அல்லது அதற்கு இணையான பாதுகாப்பு உத்தரவாதங்களை பெற வேண்டும் என்றும் ஜெலன்ஸ்கி வலியுறுத்தி இருக்கிறார். அதே சமயம் புடினினுடைய பேச்சுவார்த்தைகளில் இருக்கின்ற ஆர்வம் போரை முடிவிற்கு கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டிருக்கவில்லை என்றும், மாறாக புடினினுடைய குறிக்கோள் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் மட்டுமே, இது ரஷ்யா மீதான சில சர்வதேச தடைகளை நீக்குவதற்கு உதவும், அதே நேரத்தில் அவருடைய ராணுவ படைகள் மீண்டும் அணிதிரண்டு மீண்டும் ஆயுதமேந்த நேரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியும் ஜெலன்ஸ்கி சுட்டிக்காட்டி இருக்கிறார். இதேவேளை பலவீனமாகின்ற நேட்டோ மீது போர் தொடுக்கின்ற திட்டத்தை ரஷ்யா வகுத்திருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி எச்சரித்திருக்கிறார். நேச நாடுகளுக்கான அமெரிக்க ஆதரவை ஜனாதிபதி donald trump நிர்வாகம் நீர்ந்து போகச் செய்யுமாக இருந்தால் ரஷ்யா அதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தும் என்றும் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டிருக்கிறார். ஜெர்மனியில் நடந்த மியூனிக் பாதுகாப்பு உச்சி மாநாட்டின் போதே ஜெலன்ஸ்கி இந்த கருத்துக்களை வெளிப்படையாக பதிவு செய்திருக்கிறார். மேலும் உக்ரைன் விவகாரத்தில் விளாடிமிர் புடினை போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்குள் தள்ள ட்ரம்பிற்கு அதிகாரம் இருப்பதையும், ஆனால் ரஷ்ய ஜனாதிபதியை ஒருபோதும் நம்ப முடியாது என்றும் அவர் எச்சரித்திருக்கிறார். நேட்டோ மீது ரஷ்யா போர் தொடுக்கும் என்பதை உக்ரைன் பலமாக நம்புவதாகவும் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டிருக்கிறார். நேட்டோ அமைப்பு பலவீனமாக வேண்டும் என்று புடின் காத்திருக்கலாம் என்றும் ஐரோப்பாவில் இருந்து தங்கள் ராணுவத்தை வெளியேற்ற donald trump நிர்வாகம் முடிவு செய்யுமாக இருந்தால் அதுவே புடினுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக அமையும் என்றும் தெரிவித்திருக்கிறார். ரஷ்யா எப்போதுமே தங்கள் எல்லைகளை விரிவுபடுத்துவதில் மூர்க்கத்தனமாக செயல்பட்டு வருகிறது. ஐரோப்பாவின் முப்பது அல்லது ஐம்பது சதவிகிதத்தை அவர்கள் இலக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லியும் ஜெலன்ஸ்கி எச்சரித்திருக்கிறார். இறுதியாக ஐரோப்பிய தலைவர்கள் அவசர கூட்டம் ஒன்றை முன்னெடுப்பதாக தகவல்கள் வெளியாகிய நிலையில் உக்ரைனில் சண்டையை நிறுத்துவதற்கு விளாடிமிர் புடின் விரும்புவதாக donald trump தெரிவித்திருக்கிறார். ரஷ்ய ஆதரவு நிலையை அமெரிக்க ஜனாதிபதி donald trump தொடர்ந்து முன்னெடுக்கின்ற நிலையில் உக்ரைனினுடைய அடுத்த நகர்வு என்னவாக இருக்கும் என்பது குறித்து விவாதிக்க பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன், பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் மற்றும் ஜெர்மன் சான்சலர் ஒலாப் சோல்ஸ் ஆகியோர் இன்று பாரிஸில் சந்திக்க இருக்கிறார்கள். இந்த அவசர சந்திப்பில் உக்ரைனினுடைய எதிர்காலம் தொடர்பில் விரிவாக மீண்டும் விவாதிக்கப்பட வேண்டும் என்று பிரான்ஸ் ஜனாதிபதி எதிர்பார்க்கிறார். அது மட்டுமன்றி உக்ரைன் போர் தொடர்பில் விவாதிக்க அமெரிக்காவும் ரஷ்யாவும் சவுதி அரேபியாவில் சந்திக்க இருக்கின்ற நிலையிலேயே பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் பிரித்தானிய தலைவர்கள் பாரிஸில் அவசர சந்திப்பிற்கு நேரம் ஒதுக்கியிருக்கிறார்கள். சவுதி அரேபியாவில் முன்னெடுக்கப்படுகின்ற பேச்சுவார்த்தைகளுக்கு ஐரோப்பிய தலைவர்களுக்கு அழைப்பில்லை என்று கூறப்படுகின்ற அதே நேரம் உக்ரைன் தரப்பிலிருந்தும் கலந்து கொள்ளப்படுவார்களா என்பதும் இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. இந்த நிலையில் ஜனாதிபதி ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி என்ன நினைக்கிறார் என்பதை குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது உக்ரைனில் சண்டையை நிறுத்தவே புடின் விரும்புகிறார் என தாம் நினைப்பதாக ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். ரஷ்யா மிகப்பெரிய ராணுவ கூட்டமைப்பை கொண்டது. அவர்கள் ஹிட்லரையும் நெப்போலியனையும் தோற்கடித்தவர்கள் என குறிப்பிட்டிருக்கின்ற ட்ரம்ப் நீண்டகாலமாகவே அவர்கள் போரிட்டு வருகிறார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இதனிடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படும் என்றால் உக்ரைனில் அமைதி காக்கும் ராணுவம் தொடர்பில் பிரித்தானியா துருப்புக்களை களமிறக்க தயார் என பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரும் தெரிவித்திருக்கிறார். மேலும் இரண்டாயிரத்தி முப்பது வரை ஆண்டுக்கு மூன்று பில்லியன் பவுண்டுகள் செலுத்துவதன் மூலம் உக்ரைனின் பாதுகாப்பு மற்றும் தற்காப்பில் முக்கிய பங்கை வகிக்க பிரித்தானியா தயாராக இருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பாரிஸ் மாநாட்டில் ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா, நேட்டோ தலைவர் மார்க் ரூட் உள்ளிட்ட தலைவர்களும் பங்கேற்க இருப்பதாக கூறப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.